أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்ஹம்துலில்லாஹ், சூரா ஷுஆரா நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ பெரிய விஷயங்களை ஏழு நபிமார்களையும் ஏழு நபிமார்களுடைய சமுதாயத்தையும் சொல்லி நிராகரித்த மக்களா இருக்கும்போது உங்களுடைய நிலைமைகள்லாம் எப்படி ஆச்சு, நம்பிக்கை கொண்ட மக்களை நம்ம எப்படி பாதுகாத்தோம், அது மட்டும் இல்ல உங்களுடைய ரப்பு வலிமை வாய்ந்தவனாவும் அதே நேரத்துல ரொம்ப கருணையும் கிருபையும் உடையவனா இருக்கிறாங்கிற செய்திய பார்த்தோம். இந்த இடத்துல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இது எல்லாமே உங்களுடைய ரப்பு கிட்ட இருந்து இறக்கி வைக்கப்பட்டது அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். வேற என்ன விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல போறாங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வசனம்.
மேலும் திண்ணமாக இது அகிலங்களின் அதிபதியினால் இறக்கியருளப்பட்டதாகும். நம்பிக்கைக்குரிய ரூஹ் இதனை எடுத்துக் கொண்டு இறங்கியிருக்கின்றது உமது உள்ளத்தின் மீது. எதற்காகவெனில் அல்லாஹ்வின் சார்பில் மனிதர்களை எச்சரிக்கை செய்பவர்களுள் நீரும் ஒருவராய் ஆக வேண்டும் என்பதற்காக, தெள்ளத் தெளிந்த அரபி மொழியில். மேலும் முன்னோர்களின் வேதங்களிலும் திண்ணமாக இது உள்ளது. இஸ்ராயீலின் வழித்தோன்றல்களிலுள்ள அறிஞர்கள் இதனை அறிந்து வைத்திருக்கின்றார்கள் என்பது இந்த மக்காவாசிகளுக்கு ஒரு சான்றாக இல்லையா? ஆயினும் இவர்களின் பிடிவாதமான நடத்தை எவ்வாறுள்ளது என்றால், நாம் இதனை அரபியல்லாத எவர் மீதாவது இறக்கி வைத்திருந்தால், மேலும் அவர் தெள்ளத் தெளிய அரபி வேதமாகிய இதை அவர்களுக்கு ஓதிக் காட்டினால், அப்போது இவர்கள் அதனை நம்பக் கூடியவர்களாய் இருக்க மாட்டார்கள். இதே போன்று நாம் இந்நல்லுரைதனை குற்றம் புரிந்தோரின் இதயங்களில் செலுத்தி விடுகின்றோம்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க கடைசியா இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த வேதத்தை எப்படி இறக்குனான்னு இந்த அகிலத்து மக்களுக்கு அழகா சொல்றான். இது அகிலத்தின் ரப்பிட்டிருந்து இறங்குறது, நம்பிக்கைக்குரிய தூதர் ரூஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கதான் இதை எடுத்துக்கிட்டு இறங்கி வந்தாங்க. உங்களுடைய உள்ளத்துல அல்லாஹுடைய சார்புல மக்களுக்கு எச்சரிக்கை செய்யணுங்கிறதுக்காக உங்க உள்ளத்துல பதிய வச்சாங்க. நீங்க அந்த எச்சரிக்கை செய்யக்கூடியவர்ல ஒருத்தரா இருக்கணுங்கிறதுக்காக. அதனால நீங்க உயிரை மாச்சுக்கிற வேண்டாம், அதிகப்படியா கவலைப்பட வேண்டாம். அழகான முறையில இந்த மக்களுக்கு தெல்ல தெளிவான அரபி மொழியில இது இருக்கு, எடுத்து சொல்லுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய வேதங்கள்லயும் இது இருக்கு.
சுஹப்புகள்ல இது இருக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறக்குன வேதம், இன்ஜில்ல எல்லாத்துலயும் இது இருக்கு. இஸ்ராயலோட வழித்தோன்றல்ல இருக்க அறிஞர்கள்லாம் இது தெ- தெரிஞ்சு படிச்சு வச்சிருக்கிறாங்க. இது மக் மக்காவாசிகளுக்கு இதெல்லாம் ஒரு சான்றா இல்லையா? இருந்தாலும் அவங்களுடைய பிடிவாதமான போக்கு இருக்கு பாத்தீங்களா? அவங்க சொல்றாங்க, அரபி அல்லாத ஒருத்தர் மேல இது இறக்கிருக்கலாமேன்னு. அரபி அல்லாத ஒருத்தர் வந்து ஓதி காட்டினா எப்படி நம்புவாங்க? நம்ப முடியுமா? அப்ப நம்ப மாட்டாங்க. அதனால இது போன்ற நல்லுரைகளை குற்றம் புரிஞ்சவர்களுடைய இதயங்கள்ல நம்ம செலுத்திடுறோம். குற்றம் புரிஞ்சவங்க என்ன செய்யறாங்க? வரட்டு கௌரவத்திலையும் பிடிவாதத்திலையும் இருக்கக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. அடுத்துடா,
துன்புறுத்தும் வேதனையை அவர்கள் கண்ணால் காணாதவரை அவர்கள் இதன் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. பிறகு அவர்கள் உணராதிருக்கும் நிலையில் அது அவர்கள் மீது திடீரென வந்துவிடும். அப்போது அவர்கள் புலம்புவார்கள், எங்களுக்குச் சற்று அவகாசம் கிடைக்காதா? இவர்கள் நம்முடைய வேதனை சீக்கிரம் வரவேண்டும் என்றா அவசரப்படுகின்றார்கள்? நீர் கொஞ்சம் சிந்தித்தீரா? பல்லாண்டுகள் வரை சுகமாய் வாழ்ந்திட இவர்களுக்கு நாம் அவகாசம் அளித்து விட்டிருந்தாலும் பின்னர் எதனைக் கொண்டு இவர்கள் அச்சுறுத்தப்படுகின்றார்களோ அது இவர்களிடம் வந்து விடுமானால் அப்போது இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த வாழ்க்கைச் சாதனங்கள் இவர்களுக்கு என்ன பயனைத் தரப் போகின்றன? பாருங்கள், நாம் எந்த ஊரையும் அழித்ததில்லை எச்சரிக்கை செய்பவர்கள் அவர்களிடம் வந்து நல்லுரை வழங்கும் பொறுப்பை நிறைவேற்றாத வரையில். மேலும் நாம் கொடுமை புரிபவராகவும் இருந்ததில்லை.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல எவ்வளவு அழகா இங்க சொல்லி காட்டுறான். இந்த மக்கள் வந்து உங்களை நம்ம இவ்வளவு அழகா அனுப்பியிருக்கோம், ஏன் அரபி அல்லாதவங்கள்ட்ட அனுப்பியிருக்கலாமேன்னு கேக்குறாங்க. அப்ப மட்டும் இவங்க ஏத்துக்கிருவாங்களா? இவங்க துன்புறுத்தக்கூடிய வேதனையை கண்ணால காணாத வரைக்கும் இவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க. இவங்க உணராம ஆட்டம் பாட்டம் கூத்து குமாளம் இருப்பாங்கல்ல, அப்ப அந்த நிலையில வந்து திடீர்னு வந்து அவங்க மேல அது விழும். அப்போ அவங்க புலம்புவாங்க, எங்களுக்கு கொஞ்சம் அவச அவகாசம் கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. இவங்க நம்முடைய வேதனையை சீக்கிரம் வரணும்டா கேக்குறாங்க, கொஞ்சம் சிந்திக்க வேணாமா? பல்லாண்டு காலம் வரை சுகமா வாழ்ந்துற இவங்களுக்கு நம்ம அவகாசம் கொடுத்து விட்டுருக்கோம். அப்படி இருந்து இவங்க என்ன செஞ்சாங்க? மறுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்களே. எதனை கொண்டு இவங்க அச்சுறுத்தப்படுகிறார்களோ அது அவங்கள்ட்ட வந்துரும்னா, அப்போ இவங்க வழங்கப்பட்டிருக்க இந்த வாழ்க்கை சாதனங்கள் இவங்களுக்கு எந்த ஒரு பயனையும் தராது, எதுவுமே தராது. வீடோ வாசலோ சொத்தோ சுகமோ பதவியோ பட்டமோ புள்ளையோ மனைவியோ குடும்பமோ எதுவும் பாதுகா காக்காது. ஏன்னா நிராகரித்த மக்களா இருக்கிறதுனால. பாருங்க, எந்த ஊரையும் நம்ம எச்சரிக்கை செய்யறவர் வராம, அழகான முறையில நம்ம வழிகாட்டுதலை சொல்லாம, நம்ம நம்மளுடைய உபதேசங்கள் வந்து சேராம அவங்கள நம்ம அழிக்கிறது இல்லை. அப்போ நல்லுரை வழங்கும் பொறுப்பு நிறைவேற்றாத வரையில நம்ம கொடுமை புரிபவராகவும் இருந்ததில்லை. நம்ம திடீர்னு அவங்கள புடிச்சுக்கிட்டோமா? இல்ல, நம்மள்ட்ட இருந்து தூதர், நம்மள்ட்ட இருந்து வேதம், அவங்களுடைய அவகாசம், அவங்களுக்கு வாழ்றதுக்கு அழகான உபதேசம் எல்லாத்தையும் கொடுத்தோம். ஆனாலும் அந்த மக்கள் என்ன செய்யறாங்க?
ஏத்துக்கக்கூடிய மக்களா இல்ல, நம்ம இவங்க இந்த மக்கள் மேல கொடுமை செய்யக்கூடியவங்களா இல்ல அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து சொல்லி, இதனை இந்த தெளிவான வேதத்தை ஷைத்தான்கள் எடுத்துக்கொண்டு இறங்கல, இது அவங்களுடைய பணியும் கிடையாது. இந்த ஷைத்தான்கள் இந்த வேதத்தை எடுத்து இறங்கக்கூடிய பணியும் அவங்களுக்கு இல்ல, அது அவங்களால செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யா ரப்பே, திருந்தக்கூடிய உள்ளங்களாக ஆக்கி வையா அல்லாஹ். அடுத்துடா.
இதனை தெளிவான இந்த வேதத்தை ஷைத்தான்கள் எடுத்துக் கொண்டு இறங்கவில்லை. அது அவர்களுக்குரிய பணியும் அல்ல. அவ்வாறு செய்வதற்கும் அவர்களால் இயலாது. திண்ணமாக அவர்கள் இதனைச் செவியுறுவதிலிருந்தும் கூட விலகித் தூரமாக வைக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே நபியே, அல்லாஹ்வுடன் வேறு எந்தக் கடவுளையும் அழைக்காதீர்கள். அவ்வாறாயின் தண்டனை பெறுவோரில் நீரும் ஒருவராகி விடுவீர். உம்முடைய மிக நெருங்கிய உறவினர்களை எச்சரிக்கை செய்யுங்கள். மேலும் நம்பிக்கையாளர்களில் யார் உம்மைப் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களிடம் பணிவாக நடந்து கொள்ளுங்கள்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணி சொல்றான் பாருங்க. இந்த உபதேசத்தை ஷைத்தான்கள் எடுத்துக்கிட்டு வரல, அது அவங்களுடைய பணியும் இல்லை. அத இது இந்த இந்த வேதத்திலிருந்து இந்த வகையிலிருந்து அவங்க தூரமா வைக்கப்பட்டிருக்கோம். அதனால நபியே, அல்லாஹ்வோட வேற எந்த கடவுளையும் அழைக்காதீங்க. அப்படி அழைச்சா தண்டனை பெறுவோர்ல நீங்களும் ஒருத்தர் ஆயிருவீங்க. ஆனல்லா, இன்னைக்கு எத்தனை கடவுள்களை வச்சுக்கிட்டு கும்பிடுறாங்க, அழைக்கிறாங்க, பார்த்துட்டு உதவி தேடுறாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் இந்த அகிலத்து மக்களுக்கெல்லாம் அழகான ஒரு எச்சரிக்கையை விடுறான். அல்லாஹ்வோட வேற யாரையும் அழைக்காதீங்க, அப்படி அழைச்சா தண்டனை பெறுறவங்கள நீங்களும் ஒருத்தர் ஆயிருங்க. உங்க அதனால நபியே, உங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை செய்யுங்க. எப்படி அல்லாஹோட யாரையும் இணையாக்காதீங்கன்னு சொல்லிட்டு. மேலும் நம்பிக்கையாளர்கள்ல யார் உண்மை பின்பற்றி வர்றாங்களோ அவங்க கிட்ட நீங்க பணிவா இதை எடுத்து சொல்லுங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றி சொல்லும் போது எவ்வளவு அழகா உற்றார் உறவினர் நண்பர்கள் அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு அல்லாஹ் எடுத்து சொல்ல சொல்றான். ஆனா நிராகரிக்கும் போக்க நீங்களும் போயிடாதீங்கிறத சொல்லி, யார் இதை நம்பிக்கை கொண்டு ஏத்துக்கிட்டு வர்றாங்களோ அவங்களோட பணிவோட கருணையோட கனிவோட அழகா நடந்துக்கோங்கிற ஒரு அழகையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அடுத்ததா,
அவர்கள் உமக்குக் கீழ்ப்படியாது மாறு செய்தால், நீங்கள் செய்யும் செயல்களுக்கு நான் பொறுப்பாளி அல்லன் என்று அவர்களிடம் கூறிவிடும். மேலும் வல்லமை மிக்கவனும் பெரும் கிருபையாளனுமாகிய இறைவனையே முழுமையாகச் சார்ந்திரும். அவன் எத்தகையவன் எனில், நீர் எழும்போது உம்மைப் பார்க்கின்றான். மேலும் சிரம்பணிந்து வணங்குவோர்களிடையே உம் அசைவையும் பார்க்கின்றான். திண்ணமாக அவன் யாவற்றையும் செவியுறுபவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்றான். நீங்க என்ன செய்யுங்க, இந்த மக்கள் உங்களோட சேர்ந்து வந்தா அவங்களோட பணிவா நடந்துக்கங்க. அவங்க உங்களுக்கு கீழ்ப்படியுமாறு கீழ்ப்படியாம நடந்தா அதுக்கு நீங்க பொறுப்பு இல்லை, அது ரப்பு கிட்ட இருக்கு. வல்லமையானவன் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், கிருபையான அவன் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால இறைவனையே எல்லாரும் முழுமையா சார்ந்திருங்க. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நீங்க எந்திரிக்கும் போது, உட்காரும் போது, சுஜூத் செய்யும் போது, ருக்கு செய்யும் போது, இறைவனை வணங்கும் போது உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் அவன் பார்க்கக்கூடியவனா இருக்கான். சின்னமா அவன் யாவற்றையும் செவியுறுபவனா இருக்கிறான். அதனால நீங்க என்ன எல்லாரும் என்ன செய்யுங்க, அவனை விட்டுட்டு வேற யாரையும் வணங்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் அழகா சொல்லக்கூடிய வசனம். இதை படிக்கக்கூடியவங்க, இதை கேட்கக்கூடியவங்க, இது யார்கிட்டெல்லாம் போய் சென்றடையுதோ யா அல்லாஹ் அவர்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ளக்கூடிய மக்களாக, ஓரிரை கொள்கையில் உறுதி கொள்ளக்கூடிய மக்களாக, நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களாக நீ ஆக்கி வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் உன்னுடைய ஈமானை தந்திருக்கின்றாய் அல்லாஹ், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வை தந்திருக்கின்றாய் அல்லாஹ். எங்களுடைய ஈமானை பரிபூர்ணமாக தந்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணித்து நாளை மறுமையில் உன்னுடைய சந்திப்பை பெறக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வையா அல்லாஹ். அடுத்தது,
மக்களே! ஷைத்தான்கள் யார் மீது இறங்குகிறார்கள் என்பதை நான் உங்களுக்குத் தெரிவிக்கவா? பெரும் பொய்யனாகிய பாவம் புரியக்கூடிய ஒவ்வொருவன் மீதும் அவர்கள் இறங்குகின்றார்கள். அவர்கள் கேள்விப்பட்டதையெல்லாம் காதுகளில் ஊதி விடுகின்றார்கள். மேலும் அவர்களில் பெரும்பாலோர் பொய்யர்களே. மேலும் கவிஞர்களையோ வழிகெட்டுப் போனவர்கள்தாம் அவர்களைப் பின்பற்றுகின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும் அலைந்து திரிவதையும் தாங்கள் செய்யாதவற்றைக் கூறுவதையும் நீர் பார்க்கவில்லையா? ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்தார்களோ மேலும் அல்லாஹ்வை அதிகம் நினைத்தார்களோ மேலும் தங்களுக்குக் கொடுமை இழைக்கப்பட்ட போது அதற்காக மட்டும் பழிவாங்கினார்களோ அவர்களைத் தவிர. மேலும் கொடுமை புரிகின்றவர்கள் அவர்கள் எந்தக் கதியை அடையப் போகின்றார்கள் என்பதை அதிவிரைவில் அறிந்து கொள்வார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்கள் அனைவரையும் கூப்பிட்டு சொல்லக்கூடிய செய்தியை பார்த்தீங்களா? எப்படிப்பட்ட செய்தின்னு சொல்லிட்டு, ஷைத்தான்கள் யார் மீது இறங்குறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான், பாத்துக்கிறோம் பாருங்க. பெரும் பொய்யனாகிய பாவம் புரியக்கூடிய ஒவ்வொருத்தர் மேலும் ஷைத்தான் இறங்குறானா? அப்ப பொய் பேசுனா நம்ம இதுல இருந்து பாதுகாக்கணும். யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரப்பே, பொய் பேசுவதுல இருந்தும் பாவம் செய்யறதுல இருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். அப்ப யாரெல்லாம் பொய் பேசுறாங்களோ, யாரெல்லாம் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க மேல ஷைத்தான்கள் இறங்குறாங்க. அவங்களுடைய ஷைத்தானுடைய ஊசலாட்டம் அங்க இருக்குது. அவங்க கேள்விப்பட்டதையெல்லாம் காதுகள்ல ஊதி விடுறாங்க. மேலும் அவங்க வந்து பெரும்பாலான மக்கள் பொய்யர்களாவே இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான் இது.
அதுக்கு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த சூறாவுக்கே இருக்க ஹெட்லைன் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் இருநூத்தி இருபத்தி நாலாவது வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மேலும் கவிஞர்களையோ வழிகெட்டு போனவர்கள் தான் அவர்களை பின்பற்றுவார்கள். ஏன்னா அவங்க ஒவ்வொரு பள்ளத்தாக்குலையும் அலைஞ்சு திரியிறாங்க, தாங்கள் செய்யாதவற்றையும் கூறுவதை நீங்க பார்க்கலையா? அவங்க எது செய்யலையோ அதையெல்லாம் பொய்யா கவிதையில வடிச்சு காட்டுறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. பாத்தீங்களா? அப்ப ஷைத்தான்கள் யார் மேல இருக்கிறாங்க? பொய்யர்கள் மேல இறங்குறாங்க, பாவிகள் மேல இறங்குறாங்க, பாவம் செய்யக்கூடிய மேல. கவிஞர்களை வீணர்கள் தான் பின்பற்றுவாங்க, அவங்க செய்யாததை சொல்லி காட்டுறாங்கிறத நபியே நீங்க பார்க்கலையா? எவ்வளவு அழகா. அப்போ இந்த பாட்டுக்கும் இந்த மியூசிக்கும் இந்த கவிதைக்கும் ஆஹ் இந்த பாவிகளுக்கும் பின்னாடி போகக்கூடிய கோடான கோடி மக்கள் கூட்டங்கள் இருக்குதே, இதெல்லாம் ஷைத்தான்களுக்கு பின்னாடி போகக்கூடியதுங்கிறத அல்லாஹ் தெல்ல தெளிவா சொல்லி காட்டுறானா. ஷைத்தான் யார்கிட்ட இருக்கிறான்? எங்கேயோ பேயும் பிசாசும் இல்ல, பாவம் செய்யறவங்கள்ட்ட தான் இருக்கிறான், உம் பொய் பேசுறவங்கள்ட்ட தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நமக்கு அழகா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறானா. ஆனா இதுக்கு நம்ம முன்னாடியே பார்த்தோம் விரிவுரையில, நல்ல உண்மைப்படுத்தக்கூடிய சொல்லை சொல்லக்கூடிய கவிதைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஆதரிச்சிருக்கிறாங்க. அதுக்கான ஹதீஸ்களும் இருக்குது. ஆனா யார் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் புரிந்தார்களோ, மேலும் அல்லாஹ்வை அதிகமா நினைத்தார்களோ, தங்களுக்குள் கொடுமை இழைக்கப்பட்ட போது அதுக்கு மட்டுமே பழி வாங்கினாங்க, அதை தவிர வேற எதுக்கும் போல. மேலும் கொடுமை புரிகிற மக்களுடைய கதிய எந்த மாதிரி அறைய போ அலைய போறாங்க, அந்த கொடுமை செய்யக்கூடிய மக்கள் அவங்களுடைய முடிவு எந்த மாதிரி இருக்க போகுதுங்கிறத அதி சீக்கிரத்துல நீங்க அறிஞ்சுக்கிருவீங்கிறத அல்லாஹ் சொல்லி இந்த சூறாவை முடிக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அல்லாஹ் வீணர்களை கவிஞர்களை பின்பற்றுவதிலிருந்து, பொய்யும் பாவமும் செய்யும் கூடிய மக்கள்ல இருந்து யா அல்லாஹ் ஷைத்தான்களுடைய தீண்டுதல்கள் ஏற்படுவதிலிருந்து, ஷைத்தானிய தீங்கிலிருந்து எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் பாதுகாத்து யா அல்லாஹ் உண்மை முஃமின்களாக, உன்னை நம்பிக்கை கொண்ட மக்களாக, உன்னை அஞ்சி வாழக்கூடிய மக்களாக, யா அல்லாஹ் முற்றிலும் உனக்கு வழிபட்ட மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி யா அல்லாஹ் இந்த அழகிய செய்தியை பிற மக்களுக்கு எடுத்து கூறக்கூடிய மக்களாகவும் எங்களை ஆக்கி எங்களுடைய ஒவ்வொரு பணிகளையும் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் இதில் தப்புகள் தவறுகள் இருந்தால் மன்னித்தல் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் மனிதர்கள் யா அல்லாஹ், பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், எங்களை குற்றம் பிடித்து விடாதே யா அல்லாஹ். நாங்கள் ஆசையோடு ஆர்வத்தோடு உன்னுடைய மாஃபிரத்தை நாடி, உன்னுடைய ரஹ்மத்தை தேடி, உன்னுடைய அழகான கிருபையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ், ஒன்று சேர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். நீதான் எங்களை ஒன்று சேர்த்தாய் யா அல்லாஹ். இந்த வேதத்தின் பக்கம் நீதான் எங்களை ஒன்று சேர்த்தாய் யா அல்லாஹ். இந்த வேதத்தை இறுக பிடித்து அதில் சொல்லக்கூடிய அழகிய செய்திகளை எல்லாம் உள்வாங்கி அதன்படி அழகிய நல்லமல் செய்யக்கூடிய கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவாயாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.